மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மனிதன் இந்த பூமியில் பிறந்ததிலிருந்து ஒரு நிலையை அடைகின்ற வரை எத்தனை போராட்டங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை சுமைகளை எல்லாம் அவன் சந்தித்து வருகின்றான். எத்தனை இழப்புகளை மன ரீதியா உடல் ரீதியா சந்தித்து வருகின்றார். இருந்த பொழுதிலும் அவனுடைய மனம்தானே, வெறும் எலும்பும் சதையும் சேர்ந்தது தானே இந்த உடம்பு. இதயம் கூட அவ்வாறு தானே. அவன் கலங்கி நிற்கும் பொழுது, அவன் கண்கலங்கி நிற்கும் பொழுது, எல்லோ உறவும் நம்மை விட்டு உதறிய பொழுது கூட அவனை ஏதோ ஒரு சக்தி, இனம் புரியாத சக்தி அவனை வழி நடத்துகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது அந்த சக்தி யார்? குலதெய்வமா இல்லை இஷ்ட தேவதையா, ஏந்த தெய்வமா என்று அவன் நிற்கும் பொழுதுதான் குரு. அந்த குருவும் நம்மை கைவிட்ட பொழுது, ஒரு நல்ல குரு அமையாத பொழுது இந்த மனித மனதிற்கு ஆறுதல் தரக்கூடியதைத்தான் ரிஷிகளும் மகான்களும் சந்திருக்கின்றார். வருகின்ற 7ஆம் தேதி ஒரு அற்புதமான ஒரு காலங்க. மகா கணபதி என்று சொல்லக்கூடிய என் அன்னை பராசக்தி சிவனுடைய புத்திரன் சிவ சுதன் ஆகிய மகா கணபதியுடைய சதுர்த்தி, அந்த புனிதமான நாள். அந்த புனிதமான நாளுக்கு ஒவ்வொருவரும் இறை சக்தி இந்த பூமியில் வருவதற்கு பல காரணங்களை சொன்னாலும் கூட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். பிரம்மாண்ட புராணத்துல பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்வுங்க, ஒரு நிகழ்வு. பண்டாசுரன் என்ற ஒரு அசுரன், யாருக்குமே அளவுக்கு மீறிய செல்வமோ அளவுக்கு மீறிய அறிவோ அளவுக்கு மீறிய பலமோ அமைந்து விட்டால் தன்னிலை மறந்து போவார்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அசுர பலம் பெற்ற பண்டாசுரன் என்ற ஒரு மாபெரும் அசுரன் தன்னுடைய பலத்தின் காரணமாக, தன்னுடைய மாந்திரீக சக்தியின் காரணமாக நல்லவர்களை அவன் காயப்படுத்தினான், நல்லவர்களுக்கு தீங்கிழைத்தான். நல்லவர்கள் எல்லாம் இறைவனிடம் முறையிட்டார்கள். அதை தேவர்கள் என்று கூட சொல்லலாம் அல்லவா? இறைவனை நோக்கி அவர்கள் கதறிய பொழுது அந்த கதறல் தாயிலும் வடிவாகிய அன்னை லலிதாம்பிகையினுடைய செவியிலை பட்டு ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் அம்மா என்று அலறினார்கள். லலிதா சகஸ்ரநாமத்திலே ஒரு நாமம், அம்மா என்று மாதிரே என்று சொல்லக்கூடிய பராசக்தியே உன் பாதம் பணிகின்றோம், எங்கள் கண்ணீர்களை எல்லாம் மலர்களாக உன் பாதத்தில் வைக்கிறோம், காப்பாற்று என்று கதறிய பொழுது என் அன்னை அருகில் இருந்த சிவனை உற்று நோக்கினான். என் தாயை ஆகிய பராசக்தி லலிதை அருகில் இருந்த என் தந்தை சிவனை உற்று நோக்கினார். என் தந்தையும் கருணையான பார்வையோடு என் தாயை பார்க்கும் பொழுது ஒரு சக்தி பிறந்தது. அவர்தான் விநாயகர்.
மகா கணபதி என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி பிறந்து அந்த சக்தியானது துள்ளி ஓடி வந்து பராசக்தியின் மடியிலே அமர்ந்து விட்டது. அவரை கணநாதன் என்று சொல்வதா, விடைகளை தீர்க்கின்ற விக்னேஸ்வரன் என்று சொல்வதா என்று நினைக்கும் பொழுது அந்த இருவரும் தாயும் தந்தையுமாகிய அந்த சிவ பார்வதி அவனுடைய அந்த மகாகணபதிய சிரசை அழகாக தடவி விட்டார்கள். தேவர்கள் மகிழ்ந்தார்கள். கவலைகள் நம்மை விட்டு நீங்குகின்ற நேரம். காரணம், பண்டாசுரன் வாசலிலே கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றார். அழித்து ஒழித்து விடுவேன் எல்லாம் அவன் அங்காரம் செய்யும் பொழுது அவன் ஒரு உருவாக்குகின்றார். லலிதை போர்க்களத்திற்கு கிளம்புவதற்கு முன் அவருடைய தோழிகள் என்று சொல்லக்கூடிய சம்ஹாரிணி என்று சொல்லக்கூடிய என் அன்னை அசுவருடா வந்து, அம்மா நாங்கள் போரிடுகின்றோம், ஆனாலும் மனதிலே ஒரு சோர்வு, ஒரு தயக்கம், ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுகிறது தாயே. அவர் உருவாக்கிய ஒரு மாய சக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த விக்ன சக்கரம் ஒரு காரணமாக இருக்குமோ என்று அவர் கலங்கி நின்ற பொழுது தாய்க்கு தெரியாத இருந்தாலும் விளையாடித்தான் பார்ப்போம் என்று அவரை உற்று நோக்கும் பொழுது, அதாவது பண்டாசுரனுடைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய விசுக்ரன் என்பவன் ஒரு விக்ன சக்கரத்தை உருவாக்கி அந்த சக்கரத்தை அந்த தேவியினுடைய லலிதை மாம்பியினுடைய படையை நோக்கி புதைத்து வைத்து விடுகின்றார். அதன் காரணமாக தேவி லலிதையினுடைய படையில் இருந்த அத்தனை பேருமே சோர்வுற்று போய்விடுகின்றார்கள். அதை உணர்ந்த என் தாய் புன்முறுவலோடு மகா கணபதியை பார்க்கின்றார். கணபதி பராசக்தியின் பாதம் பணிந்து அந்த விக்ன சக்கரம் இருக்கிற இடத்திற்கு சென்று அதை சுக்கு நூறாக தன் தந்தத்தின் மூலமாக நொறுக்கி விடுகின்றார். அப்பதான் வருதுங்க லலிதா சகஸ்ரநாமத்துல இதையே ஒரு நினைவு தான் ஒரு பதமாக சொல்கின்றார்கள். காமேஸ்வர முகாலோக கல்பித ஸ்ரீ விக்னேஸ்வரா என்று என் தாய்க்கு பெயர். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம், ஒரு நாமம் தான் என் தாய்க்கு. காமேஸ்வர முகாலோக கல்பித ஸ்ரீ விக்னேஸ்வரா என்றெல்லாம் என் தாய் மீது பூமழை பொழிகின்றார்கள். அந்த அசுரனை விசுக்கரனை அழித்து ஒழித்து விடுகின்றார். பண்டாசுரன் திகைத்து போகின்றார். அதே நேரத்தில் கஜமுகாசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான அசுரனை உருவாக்கி ஏவுகின்றார். கஜமுகாசுரனை பந்தாடி விடுகின்றார் மகா கணபதி. இதெல்லாம் எதுக்கு சொல்றான்னா, ஒரு தெய்வ சக்திக்கும் அசுர சக்திக்கும் இடையிலே நடக்கின்ற ஒரு போராக இருப்பது நமக்கு தான் ஒரு காரணம். நம் மனதிலே எத்தனையோ காம கோப குரோதங்கள் எல்லாம் விளைந்து கொண்டுதான் இருக்கின்றன. வெற்றி நோக்கி நகரும் பொழுது அந்த வெற்றியை அனுபவிக்க முடியாமல் சிலருடைய வாழ்வையெல்லாம் பார்க்கின்றோம். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில ஒரு உன்னதமான நிலையை அடைந்திருப்பார்கள். எத்தனை தடைகளை அவர்கள் சந்திக்க வேண்டும். காய்த்த மரம்தான் கல்லடிப்படும் என்பதை போல நம்முடைய துன்பத்திற்கும் துயரத்திற்கும் உறவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அன்போடு பழகிய நம்பிக்கை வைத்த நண்பர்களும் ஒரு காரணமாக இருக்கலாம். எத்தனையோ இழப்புகளை எல்லாம் நாம் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் இந்த இப்படிப்பட்டதை ஒரு கதையாக நமக்கெல்லாம் நமக்கு தந்திருக்கின்றார்கள் லலிதையின் சரிதமாக.
பிரம்மாண்டமான புராணத்துல இது உண்டுங்க. அந்த வகையில கஜமுகாசுரனை பந்தாடுகின்றார் மகா கணபதி. அப்படிப்பட்ட மகா கணபதி எவ்வாறு அமைகின்றார் தெரியுமா? என்ன, என் தந்தை சிவபெருமானுடைய இடது பாகத்தில் மடியில என் தாய் லலிதை அமர்கின்ற ஒரு அற்புதமான காட்சி. அப்படிதான் வலது பக்கம் 5 கரமும் இடது பக்கம் 5 கரமும் கூடிய வல்லபை என்று சொல்லக்கூடிய ஒரு மகா சக்தியை தனது இடது துணையிலே அமர்த்தி அருள் காட்சி தருகின்றார். என் தாய் சொல்றார், என் தாய் வாயிலிருந்து அந்த வார்த்தை வருது, மகனே, அந்த விக்ன சக்கரணத்தை அழித்து நீ இன்று முதல் விக்னேஸ்வரன் ஆவாய். எந்த காரியமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தொடக்கம் உன்னிடமிருந்து தான் தொடங்க வேண்டும். எந்த வினையாக இருந்தாலும், எந்த மந்திர சாஸ்திரங்களாக இருந்தாலும், எந்த தொழிலாக இருந்தாலும் உன்னை வணங்கிய பின்பே அது தொடர வேண்டும். அது நல்ல முறையில் விக்னம் இல்லாமல் நடைபெற வேண்டும் என்று சொல்லிய அருளிய அற்புதமான ஒரு திருநாள் தான் இந்த மகா விநாயகர் சதுர்த்தி. செப்டம்பர் மாதம் 7/9/2020 அன்று மகா கணபதியுடைய விநாயகர் சதுர்த்தி. நம்பிக்கைங்க. ஒவ்வொரு இறைவனை வடிவமைக்கும் பொழுது வடிவங்கள் உண்டு, ஆகம சாஸ்திரம் உண்டு, சிற்ப சாஸ்திரம் உண்டு. ஆனால் கருணையே வடிவாகிய என் அன்னை பராசக்தியினுடைய சுதனாகிய அற்புதமான இந்த மகா கணபதியை வழிபடுவதற்கு பிடித்து வைத்தார் பிள்ளையார். ஒரு மஞ்சள்ல பிடிச்சு குங்குமம் வச்சாலே 2 அருகம்புல் வைத்தாலே போதும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பசும் சாணத்திலே மகா கணபதியை பிடித்து வைத்து குங்குமம் வைத்து வழிபட்டாலே போதும். 1000 மந்திரம் கத்துக்கிட்டு என்னங்க புண்ணியம். 1000 மந்திர சாஸ்திரங்கள் கோடி கோடியாக ஜபித்தாலும் தொடக்கம் மகா கணபதி தான். அதைத்தான் சொன்னார்கள், ஓம் கம் கணபதியே நமக. அந்த கம்முக்கு பீஜத்துக்கு அர்த்தம் தெரிவதற்காக நான் படாத பாடுபட்டேன். என் குருநாதர் எனக்கு அந்த மந்திரம் சொல்லிக் கொடுக்கிறாருங்க. நீ வந்து இதில் தொடங்கு, அது சொல்வாங்க, கணபதியில் காய்த்து பாலாவில் பழுத்து பராசக்தியில் நெருங்க வேண்டும். இதுதான் தொடக்கம், அடிப்படை. ஒரு மனிதனுடைய கல்வி கத்துக்கிறது அடிப்படை. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஓம் கம் கணபதியே நம்ம 1000 மந்திரங்கள் உண்டு மகா கணபதிக்கு. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே வர வரத சர்வ ஜனமே வசமானாய நமக வசிய மந்திரம். ஓம் நமோ பகவதே ஏகதம்ஸ்ராய ஹஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் குரோம் கிரீம் கம் கே கே ஸ்வாகா. இப்படி பலவிதமான நானாவிதமான மந்திரங்கள் உண்டு. என்றாலும் கூட மகா கணபதியுடைய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. ஒரு மரம் இந்த தளிர்த்து கிளைகளோடு விருட்சத்தோடு பூத்து காய்த்து கொள்ளுகிறது என்றால் அடிப்படை விதைதானே. மாட மாளிகை கூட கோபுரங்களா இருந்தாலும் அஸ்திவாரம் இருக்கும் இல்லையா? ஆக மந்திர சாஸ்திரத்துல அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா மகா கணபதியுடைய பீஜம் ஒவ்வொரு மந்திரத்துக்கும் உண்டுங்க. ஓம் ஸ்ரீ கிரீம் கிளீம் என்று சொல்லக்கூடிய கிளீம் என்று காளி மந்திரமாக இருந்தாலும், சாம் என்று சுப்பிரமணியர் மந்திரமாக இருந்தாலும், கம் என்று கணபதி மந்திரமாக இருந்தாலும், ஏது மந்திரமாக இருந்தாலும் அந்த மந்திர பீஜத்தை வைத்தே அமையும்.
அந்த வகையில பார்க்கும் பொழுது கம் இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் தேடும் பொழுது என் குரு சொன்னார், தேடு, எளிதில் கிடைத்து விட்டால் அதனுடைய அருமை புரியாது என்று கூறிய பொழுது நான் தேடினேன் தேடினேன். முடிவில் அதனுடைய அர்த்தத்தை புரிந்த பொழுது கண் கலங்கி விட்டேன். அந்த மகாகணபதியை நோக்கி கை தொழுதேன். கா என்பது பிரம்மா, மா என்பது விஷ்ணு, இம் என்பது சிவன். கா என்பது பராசக்தி, மா என்பது மகாலட்சுமி, இம் என்பது சரஸ்வதி. மூன்று, அதாவது மூன்று தெய்வங்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய மந்திரம் தான் ஓம் கம். அதே அந்த சொல்வாங்க, இன்னைக்கு சென்னை மாதிரி இடத்துல போனீங்கன்னா கம்னு கடை அப்படிம்பாங்க. அதனுடைய அர்த்தத்தினுடைய வெளிப்பாடு இதுதான். அமைதியாக இரு, அதைத்தான் தாயுமானவர் சொன்னார். சும்மா இருத்தலே சுகம். எத்தனையோ பிரச்சனைகளும் வேதனைகளும் வரும்பொழுது கம்முன்னு இரு, அந்த மந்திரத்தில் ஆழ்ந்திரு. எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்க. நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் இந்த விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய இந்த வல்லபையோடு இடது தொடையிலே அவரை உட்கார வைத்து அழகு பார்த்த அந்த மகா கணபதியுடைய காலகட்டத்தில் அந்த ஓம் கம் கணபதியே நமக்கு முடிந்து காலை மாலை இரு வேளையும் நம்ம எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லி பார்ப்போமே. நடக்கும் பொழுதும் உட்காரும் பொழுதும் தொழில் செய்யும் பொழுதும் இருக்க இந்த மகாமந்திரத்தை சொல்லி பாருங்கள். என்னுடைய அனுபவத்துல இந்த மகா கணபதி என் வாழ்க்கையில் ஆடிய திருவிளையாடல் எத்தனை சோதனைகளும் வேலைகளும் வந்தாலும் கூட, எத்தனையோ பிரிவுகளை சந்தித்தாலும் கூட, எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்தாலும் கூட, இன்று உங்க முன்னால் நின்று பேசுறேன், உட்கார்ந்து பேசுறேன்னா மகா கணபதி காரணம். எத்தனையோ மந்திர சாஸ்திரங்கள் நாம் கற்றினாலும் கூட அந்த மந்திர சாஸ்திரம் முழுமையடைய வேண்டுமானால் மகா கணபதி. அதே நேரத்தில் அருகம்புல் என்று சொல்லக்கூடிய ரெண்டு அருகம்புல்லுங்க. நிறைய மலர் மாலைகள்லாம் வேணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த பசுசாணத்தின் மேல ரெண்டே ரெண்டு அருகம்புல். பசுசாணம் கிடைக்கவில்லை என்றால் சந்தனத்தில் பிடித்து வையுங்கள். சந்தனம் கிடைக்கவில்லை என்றால் மஞ்சளை பிடித்து வைத்து அந்த மகா கணபதி அருகம்புல் வைத்து மகா கணபதி வழிபாடு செய்வது இந்த 7/9/2022 விநாயகர் சதுர்த்தியில இந்த வல்லபை கணபதினு பேருங்க. எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா அறிவு இருக்கும், திறமை இருக்கும், ஆற்றல் இருக்கும், ஆனால் சிந்திக்கின்ற செயல் ஏனோ சோம்பேறி பண்ணிடுவோம். நிறைய ஏமாற்றங்களும் தோல்விக்கும் வரும்போது துவண்டு போகின்றோம். நமக்கெல்லாம் யார் இருக்காங்க? கவலைப்படும் போதும் கண் சிலந்தும் போதும் ஒரு காலத்தில் தாயும் தந்தையும் உறவும் குருவும் இருந்தார்கள். இன்று யார் இருக்கின்றார்கள்? யாரை நம்புவது? ஒன்னே ஒன்றுதான், அந்த தும்பிக்கையான நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்வீர்களானால், குறிப்பா வல்லப கணபதியை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். என் தந்தை என் தாயை உற்று நோக்கி அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினான் என்று பொழுது அந்த இரண்டு சக்தியினுடைய ஐக்கிய மத்தியமம் தான் மகா கணபதி. இந்த விநாயகர் சதுர்த்தி உங்க வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெறுவதோடு, சங்கடம் இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதோடு, பிரச்சனை இல்லாத நிம்மதியான வாழ்வை தருவதற்கு அந்த மகா கணபதியுடைய பாதத்தையே நான் வணங்குகின்றேன்.